வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம்ம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பமாக கடைசி நேரத்துல ராகவ் வர்சினி கழுத்துல தாலி கட்ட வராங்க. அந்த நேரத்துல நம்ம சாமியார் வராங்க. சுபத்ரா, ஒரு தப்ப சரி பண்ண இன்னொரு தப்ப நீ செய்ய போறியா? என் கண்ணு முன்னாலேயே எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. உன்ன பழிவாங்கத்தான் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர துடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவின் முகத்திரைய கிழிக்கிறாங்க. வேற வழி இல்லாம ஆத்திரத்துல ஸ்ரீஜா எல்லா உண்மையையும் கொட்டி தீர்க்கிறாங்க. நான் 20 வருஷமா உன்னை பழிவாங்கத்தான் துடிச்சேன் சுபத்ரா. இப்ப இந்த சாமியார் எங்கிருந்தோ வந்து என்ன போட்டு கொடுக்கறாரு அப்படின்னு கத்துறாங்க. ஸ்ரீஜாவின் முகத்திரை எல்லாரும் முன்னாடியும் வெட்ட வெளிச்சமாகுது. ஸ்ரீஜாவை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. போலீஸ்ல நம்ம ராகவ் வந்து புகார் கொடுக்கறாங்க. ரம்யாவை கொன்னது இவதான் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை வர வச்சு அழைச்சிட்டு போறாங்க. பரபரப்பு கட்டங்களை மிஸ் பண்ணாம கேளுங்க. அத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அச்சமா அதிரடியான பரபரப்பு கட்டமா சுபத்ராவுக்கு வேற வழியே இல்ல. ராகவ் மனசுல ஆழமா வர்சினி பதிஞ்சிட்டு இருக்கா. அவன் வர்சினியத்தான் கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிறான். ஆனா நம்ம ஸ்ரீஜாவுக்கு வாக்கு கொடுத்துட்டோம். அந்த நேரத்துல இவனோட மனசை எப்படி மாத்தலாம் அப்படின்னு சுபத்ரா ராகவ் கார்ல விழுறாங்க. என்னம்மா இது உங்க பேச்ச நாங்க எப்போ தட்டி இருக்கோம் அப்படின்னு ராகவ் கேக்குறான். அவ சுயசரிதை முயற்சி பண்ணுவேன்னு மிரட்டுறா. அதனால வேற வழி இல்லாம நீ வாக்கு கொடுத்த அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராகவ், அதுக்காக என்னோட வாழ்க்கையை நான் பணயம் வைக்க விரும்பல. அவ என்னை கணவனா நினைச்சிட்டு இருக்கா. ஆனா என் மனசார நான் வர்சினியத்தான் மனைவின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிமா மாற முடியும் அப்படின்னு கேக்குறான். ஒருத்தங்க செய்த தப்ப இன்னொருத்தங்க வச்சுதான் சரி பண்ண முடியும். நீ புரிஞ்சுக்க ராகவ் அப்படின்னு சொல்லி ராகவ் மனச மாத்துறாங்க சுபத்ரா. அதுக்கப்புறம் சுபத்ரா நேரா வர்சினி கிட்ட வராங்க. என்ன மன்னிச்சிரு வர்சினி, உன் மனசுல ராகவ் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இக்கட்டான நிலைமையில ஒரு பொண்ணோட வாழ்க்கைய காப்பாத்ததுக்காக தான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு கண்ணீரோட சொல்றாங்க. அதே நேரத்துல ராகவ், என்ன மன்னிச்சிரு, அம்மா பேச்ச நான் மீற முடியல, அவங்களுக்காக தான் இதுக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்றான். உங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது ராகவ் அப்படின்னு சொல்லி வர்சினி அவன் கண்ணீரை துடைக்கிறாங்க. ஆனா ராகவ் கை பிடிச்சிருந்த வர்சினியின் கை மெதுவா விலகுது. வர்சினி துடிச்சு நிக்கிறாங்க. அந்த நேரத்துல இசை வந்து வர்சினி தோள்ல கை வச்சு கவலைப்படாத ஸ்டே பாத்துக்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. இந்த சைட்ல பார்த்தோம்னா மாப்பிள்ள வந்தாச்சு. ராகவ் தாலி எடுக்கிற நேரத்துல ஸ்ரீஜா பெரிய தோரணையோட பட்டு புடவையில வராங்க. பலிக்கு பலி, 20 வருஷமா காத்திருந்த நாள் வந்துடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அச்சதை ஆசீர்வாதம் எல்லாம் நடக்குது. பானுமதி என்ன திட்டத்திலிருந்து ஸ்ரீஜா விலகிட்டா கூட பரவாயில்ல, சுபத்ராவை பழி வாங்கணும், அது போதும்னு நினைக்கிறாங்க. இந்த சைட்ல ஸ்ரீஜா, 20 வருஷமா துடிச்ச லட்சியம் இன்னைக்கு நிறைவேறப் போகுதுன்னு நினைக்கிறாங்க. தாலி கையில எடுத்துட்டு ராகவ் கண்ணீர் விடுறான். வர்சினி பார்க்கறாங்க. என் வாழ்நாள்ல பார்க்க கூடாத காட்சிய பார்க்கிறேன்னு நிக்கிறாங்க. அப்போதான் சாமியார் வராங்க. இன்னைக்கு நீ எடுக்க போற முடிவு உன் குடும்பத்தையே அழிக்கும் அப்படின்னு சுபத்ராவுக்கு சொல்றாங்க. இந்த பொண்ணு ஒரு உயர் பலி எடுத்துட்டு தான் இங்க வந்திருக்கான்னு சொல்லி ஸ்ரீஜா கழுத்துல இருக்க மாலைய புடிச்சு இழுக்கிறாங்க. அப்போ ஸ்ரீஜா, 20 வருஷமா இந்த குடும்பத்துக்குள் மருமகளா வர துடிச்சேன், இப்ப நீ இத நிறுத்த வர்றியான்னு கத்துறாங்க. சாமியார், இந்த பொண்ணு உன்ன பழிவாங்கத்தான் வந்திருக்கான்னு சொன்னதும் வர்சினிய வர சொல்ல சொல்றாங்க. இந்த முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்கிறது ராகவுக்கும் வர்சினிக்கும் தான். அதான் விதின்னு அறிவிக்கிறாங்க. கல்யாணம் ராகவ் வர்சினிக்கே நடக்குது. ஸ்ரீஜா மிரண்டு நிக்கிறாங்க. ஸ்ரீஜா, நீ போக வேண்டிய இடம் ஜெயில் தான்னு சொல்லி போலீஸ் வருது. ரம்யாவை கொன்னதும் ஆக்சிஜன் புடுங்கியதும் இவதான், கேமரா ஆதாரம் இருக்குன்னு சொல்லி ஸ்ரீஜாவை கைது பண்றாங்க. ஸ்ரீஜாவுக்கு அப்பாவா நடிச்சவன், நான் அப்பா இல்ல நடிச்சேன்னு ஒதுங்கிக்கிறான். இவ்வளவு போய் பித்தலாட்டம் பண்ணி என் குடும்பத்தை அழிக்க நினைச்சே ஸ்ரீஜான்னு சுபத்ரா கொந்தளிக்கிறாங்க பானுமதி. கடைசில இசையும் வர்சினியும் சேர்ந்து ராகவ் வர்சினிய கணவன் மனைவியாக்கிட்டாங்கன்னு வேதனையோட சொல்றாங்க.